ஜெய்சரம், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் குடிலுக்கு சோலார் வாங்குறதுக்கு திருப்பூர் போயிட்டு வந்த ஒரு வீடியோ தான். யூடியூப்பில் வந்து நிறையா வீடியோஸ் சோலாரை பற்றி பார்த்து அதில் ஒரு கம்பெனியை எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போனது. வழக்கமாக தான் பண்ணுறது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவாங்க, யூடியூப்பில் வீடியோ பார்த்து தான் போகிறது. ஸோ இந்த தடவையும் சோலாரை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் ஓகேன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம கிளம்புனது. பட் அங்கே போய் பார்க்கும்பொழுது அது ஒரு டுபாக்கூர் கடைன்னு தெரிஞ்சிச்சு. ஒரு சின்ன பெட்டி கடை தான், செகண்ட் ஹேண்ட் பொருள் தான் வச்சுருந்தாங்க. பட் அதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 30 கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி குடிலுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்ன உடனே என்கிட்ட அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அப்படியே உல்ட்டா பேசிட்டான், அதை மாற்றி பேசிட்டான். அப்புறம் என்ன பண்ணுறது, சரி கோயம்புத்தூர் தான் போகணும் போகலன்னு சொல்லிட்டு பார்த்தா எங்கள் பெரியக்கா வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க, நம்ம திருப்பூர்லேயே கொஞ்சம் விசாரிப்போம், ஏதாச்சும் ஒரு ஷாப் இருக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு. ஏன்னா திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் ஒரு 70 கிலோமீட்டர்கிட்ட வரும். ஸோ அதனால் நம்ம வந்து திருப்பூர் தானே பிளானு, கோயம்புத்தூர் கிடையாதுல்ல. நின்றன்னைக்கே ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குடில் கோவில் அங்கே வந்து வைக்கணும் சோலார்னு சொன்ன உடனே அதோடைய ப்ரைஸ் காஸ்ட் வந்து கேட்ட இடத்துல எல்லாமே அதிகமாக இருந்துச்சு. ஸோ நான் அதனால் வந்து நான் குடில் அப்படிங்கிற பேர் நான் சொல்லலை அந்த இடத்துல வந்து. எனக்கு தேவை ஒரு 5 லைட்டு, ஒரு டிவி, ஒரு ஃபேனு, ஒரு ஆம்பு போடணும், ஒரு லேப்டாப் சார்ஜர், அப்புறம் மொபைல் சார்ஜர். இது யூஸ் பண்ணுற மாதிரி 100 AHல பேட்ரி, ஒரு 500 வோல்டேஜில் வந்து எனக்கு சோலார் பேனல், அப்புறம் ஒரு 15 அடிக்கு கேபிள், அதே மாதிரி ஒரு இன்வெர்ட்ரு தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டது. ஸோ அதுக்கு மட்டும் தான் ப்ரைஸ் கோட் பண்ணாங்க. எதுக்கு என்னத்துக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பண்ணை வீடு இருக்குது, ஸோ அதுக்கு தான் வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்போ இதை எடுத்துக்கோங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் காஸ்ட் வந்து நமக்கு கம்மி. இதே இன்னொரு ஃபோன்லேருந்து நான் அடித்து கேட்கும் பொழுது கோவில்னு சொல்லும் பொழுது இதே ஆப்ஷன்ஸ் சொல்லும் பொழுது அவங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 90,000 ரூபாய்கிட்ட பில்லு கொடுத்தாங்க. எங்கே கோவில்னு சொல்லும் பொழுது 90,000 அப்படிங்கிறது பில்லு. இப்போ நான் ஒரு பண்ணை வீடு தான், நான் மட்டும் தான் தங்கியிருக்கேன், நானும் எங்கள் தாத்தாவும் தங்கியிருக்கோம், சரி நானும் எங்களுடைய ஐயாவும் தங்கியிருக்கோம், 2 பேர் தான். ஸோ இது போதும்னு சொன்ன உடனே இதோடைய பில் குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா 50,000 வருது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய் பார்த்த உடனே வாங்கிறது போட கிடையாது. நிறையா யூடியூப் வீடியோ பார்த்து நிறையா டீலர்ஷிப்பு கையில் எடுத்து அதோட ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 பேர்கிட்ட கோவில்னு சொல்லும் பொழுது அவங்க 90,000த்துலேருந்து 1,20,000 ரூபா பில்லு கொடுத்தாங்க. நான் அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி நம்ம கோவில் குடில் இந்த மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நானும் எங்கள் ஐயாவும் தங்கியிருக்கோம் பண்ணை வீட்டில். ஒரு 5 லைட்டு, இந்த மாதிரி ஒரு டிவி, ஒரு ஆம்பு, ஒரு நான் வந்தேன் அப்படின்னா ஒரு லேப்டாப் ஒரு சார்ஜரு, ஐயாவுக்கு ஒரு சார்ஜரு அப்படின்னு சொன்னால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50,000 சொன்னாங்க. ஸோ அதனால் இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கோவில் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல. ஸோ அதுக்குன்னு மென்ஷன் பண்ணியிருந்தால் ப்ரைஸ் காஸ்ட் வந்து வேறு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் இருக்குது. 50,000 இங்கே இருக்குது, 1,20,000 இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் போன இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். பட் நல்ல ஒரு டீலர் தான். இவர் வந்து கம்பெனி சோலார், சரிங்களா? கம்பெனி சோலார், மற்றபடி செகண்ட் அதுனா கிடையாது. புதுசு. காரில் எடுத்து டாப்பில் போட்டுட்டு காலையில் 6 மணிக்கு கிளம்புனோம். அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு, ஏன்னா அவங்க அங்கே இங்கேன்னு போய் அலைஞ்சு அலைஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ரீச் ஆகிறது 4 மணி. நம்ம போனது கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர் அங்கே வெயிட் பண்ணோம். அப்புறம் நைட்டு வரும்பொழுது லைட்டாக ஃபுட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு காலையில் குடிலுக்கு போகிறேன். செம்ம மழை வெளுத்து வாங்குது, சரியான மழைங்க. ஐயோ, அந்த மாதிரி மழை நான் பார்த்ததில்லை. இது நம்மளுடைய டெம்ப்ரவரி குடில். நான் அந்த குடிலோட வீடியோ பின்னாடி வரக்கூடிய வீடியோ பதிவில் போடுறேன். செம்ம மழை விழுந்துச்சு. மழை பெஞ்சிச்சு, கொஞ்ச நேரத்தில் அப்படியே நின்றுச்சு. சரி ஓகே, மழை வந்து நமக்கு ஒரு ஜாலி தானே அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் போடாமல் அந்த மழையில் வந்து வாக் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு மழையையும் தண்ணீரையும் பார்க்கும் பொழுது எனக்கு வந்து சின்ன வயசு நினைவு வந்துருச்சு. இந்த மாதிரி வீட்டிலனா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அப்போ எனக்கு ஒரு பழக்கம், பேப்பரில் கப்பல் செஞ்சு விடுவேன். ஸோ இங்கே பேப்பர் கிடையாது. சரி, நம்ம பேட்ரிக்கு வந்து தெர்மாகோலை எடுத்து கப்பல் செஞ்சு தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறது, 90 கிட்ஸ் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்ச நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டேன். அந்த இதுவும் போய் ஒதுங்கிருச்சு. அதுக்கப்புறம் போக முடியல. என்ன ரீசன்னா, உள்ளே இருந்து ஒரு முள் படார்னு காலில் குத்துனோன்னா பேசாமல் காலை தேய்ச்சிட்டு வெளில வந்துட்டேன். செம்ம மழைங்க, ஐயோ சரியான மழை. அதுக்கப்புறமா அன்னைக்கு வந்து இந்த சோலார் வந்து வீடியோஸ் பார்த்தேன், எப்படி ஃபிட் பண்ணுறது. ஏன் அப்படின்னா இந்த சோலாரை வந்து மாட்டி கொடுக்கறதுக்கு 7000 வந்து அமௌண்ட்டு கேட்டாங்க. இதை வந்து நான் ஃபிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. லோக்கல் எலக்ட்ரிஷியன் கேட்கும் பொழுது அப்போ தான் எனக்கு தெரியும், சோலார் வந்து வேறு எலக்ட்ரிஷியனு, நம்ம வீட்டு கரண்ட்டு ஏசி கரண்ட்டுக்கு அது, சோலார் வந்து டிசி டைரக்ட் கரண்ட்டு. ஸோ இதுக்கு வந்து எல்லாமே ஆப்போசிட்டு. சரி என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் யூடியூப்பில் நிறையா வீடியோஸ்லாம் பார்த்தேன். டக்குன்னு போய் கூப்பிட்டு என்ன 7000 ரூபா கேட்குறானே.